அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட பாசிப்பருப்பு கருவேப்பிலையை சேர்த்து ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. ஸ்கிப்பே பண்ண முடியாத அளவுக்கு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாகவும் இருக்கும். திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதோட கூடவே நான் இன்றைக்கி அதே சைஸ் டம்ளர்லே அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு அதை சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து நான் குக்கரில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். 6 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, மொத்தமாக 2 டம்ளருக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட கூடவே ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா குழையிற அளவுக்கு இந்த அரிசி பருப்பை நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுப்போம். நான் ஒரு 4 விசில் கிட்ட விட்டுருக்கேன். அது ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே வந்து கடாயில் வறுக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வறுத்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுதான் இந்த ரெசிபிக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்க போகுது. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். நெய் உருகுனதும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். கூடவே வந்து நம்ம அரை ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிவிடுவோம். கூடவே நம்ம இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட் கருவேப்பிலை. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொங்கல் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். சாதாரணமாக பொங்கல் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சாதாரணமாக பொங்கல் பண்ணிங்கன்னா இந்த மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் எல்லோரும் ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க, ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அவ்வளோ சத்தம் அவங்களுக்குள்ளே போகும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்படி வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி விடாமல் தான் அரைக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு சைடு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதோட கூடவே இப்போ தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய்யில் ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மட்டும் கருவேப்பிலை ஆல்ரெடி அரைச்சி போட்டுட்டோம். சும்மா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, தாராளமாகவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு எப்போவும் நம்ம பொங்கலுக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய்யிலே எல்லாமே ரெடியாகி வரட்டும். இது ஒரு சைடு ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் அது எல்லாத்தையும் லைட்டாக தண்ணியை விட்டு ஒரு மிக்சர் மாதிரி ரெடி பண்ணி அதையும் வந்து ஒரு சைடு வச்சுக்கலாம். இங்கே வந்து 4 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதில் நம்ம தாளித்த இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், அரைச்சதை லைட்டாக தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம், எல்லாமே பைண்ட் ஆகிறதுக்காக. இப்போ அதோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். பாருங்கள், நம்மளோட அரிசி பருப்பும் குழைய வெந்து வந்திருக்கு. இதோட கூடவே நம்ம நெய்யில் தாளித்த அந்த முந்திரி அதையும் ஆட் பண்ணியாச்சு. இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமானது அந்த கருவேப்பிலை, அதையும் நம்ம உள்ளே சேர்த்து அரைச்சது எல்லாத்தோட சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டிதான்.
இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. லாஸ்ட்டாக இதில் இறக்குறதுக்கு முன்னாடி இன்னும் வாசனைக்காகவும் ருசிக்காகவும் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா நம்மளோட அருமையான கருவேப்பிலை பொங்கல் தயாராகியாச்சு. சுட சுட அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பண்ணதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர டேஸ்ட் வந்து நீங்கள் நார்மலாக பொங்கல் சாப்பிட்ற டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் சட்னி தான் சூட்டபுளாக இருக்கும். இல்லை நீங்கள் தொக்கு அந்த மாதிரி எதாவது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் பொட்டுக்கடலையும் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையை தாளித்து அப்படியே நான் சட்னியில் ஆட் பண்ணிக்கிறேன். சட்னி ஆல்ரெடி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம அரைச்சதை அப்படியே தாளித்ததோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நம்மளோட அருமையான தேங்காய் சட்னி ரெடி. இந்த கருவேப்பிலை பொங்கலுக்கு பிரமாதமாக இருக்கும். சுட சுட அப்படியே இந்த கருவேப்பிலை பொங்கலை தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அருமையான ரெசிபி. மறக்காமல் எல்லாருமே இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.